ஏ எருமை அப்படின்னு திட்டினா இனிமேல் மிருகவதை சட்டத்தின் கீழ் உங்களுக்கு தூக்கு தண்டனை நிறைவேற்றப்படும். இப்படிக்கு பாஜக அரசு. அதாவது பார்த்தீங்கன்னா beef ban பண்ணி அதுக்கு வந்து ஒரு சட்டம் நிறைவேற்றிருக்காங்க இன்னைக்கு. இனிமேல் யார் ஒரு மாட்டை விற்கணும்னாலும் வாங்கணும்னாலும் அதுக்கு வந்து ஒரு ரசீதி மாதிரி கொடுப்பாங்க. அதே போல் ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலத்துக்கு மாடை வந்து கொண்டு போகணும்னா அங்கே ஒரு அப்ரூவல் வாங்கணும் அந்தந்த ஸ்டேட்டில் அப்படின்னு சொல்லிட்டு மாட்டை வந்து பாதுகாக்கிறதுக்காண்டி பயங்கரமான திட்டங்கள் வந்து மத்திய அரசு வந்து போட்டிருக்கு. இது பார்த்தீங்கன்னா இது மக்களுக்கான அரசா மாட்டுக்கான அரசா அப்படின்னு சொல்லி தெரியலை. ஒருவேளை கோமியங்கள் வந்து இன்னும் போஸ்ட் ஆஃபீஸில் வந்து நிறைய டிமாண்ட் இருக்கா என்னன்னு தெரியலை, மக்கள் நிறையா வாங்குறாங்களா என்னன்னு சொல்லிட்டு அதனால இந்த மாதிரி வந்து beef ban அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்கன்னு தெரியல. ஆனால் இந்தியா தான் வந்து டாப் எக்ஸ்போர்ட்டிங் பீஃபில் வந்து நம்பர் 1 பிளேஸில், நம்பர் 1 நம்பர் 2 கன்ஃபார்ம் தெரியல, டாப் 2 பிளேஸ்க்குள்ளே வந்து இந்தியா இருக்குது. அப்படி அப்போ அந்த இந்தியாவில் இந்தியாவுக்குள்ளே மட்டும் கறி இனிமேல் தின்ன மாட்டோம், தின்னக்கூடாது. தின்னிங்கன்னா வந்து உண்மையில் கடுமையான சட்டங்கள் பாயும் விற்கிறவங்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எங்கே போய் நிற்க போகுதுன்னு தெரியல. அதாவது ஒரு மனுஷன் வந்து என்ன தின்னணும், இப்போ எனக்கு வந்து நான் பீஃப் சாப்பிட்டது கிடையாது, அப்படி சாப்பிடணும்னு எனக்கு தோணுனதும் கிடையாது. அதே போல் எனக்கு வந்து ஒரு மட்டனோ ஏதோ வந்து எனக்கு பிடிக்குது. இப்போ எனக்கு வந்து நான் பிடிக்காத ஒரு ஃபுட்டு வந்து அடுத்தவங்க சாப்பிடக்கூடாது அப்படின்னு நான் வந்து சொல்ல முடியாது. ஏன்னா அது அவனோட சுதந்திரம், அவனோட ஒரு டெமோக்ரஸி கண்ட்ரியில் இருக்கான், அவனுக்கு பிடித்ததை அவன் சாப்பிட்றேன், அவனுக்கு பிடிக்கலைன்னா அவன் சாப்பிடாம இருக்க போகிறான். இது வந்து அரசு வந்து ஒரு சட்டமாக ஏற்றி அதை வந்து மசோதாவை தாக்கல் பண்ணி இதெல்லாம் வந்து தேவையில்லாத அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து தனி மனிதனோட சுதந்திரத்தை வந்து அப்படியே பிச்சு புடுங்குற மாதிரி ஒரு சர்வாதிகார ஆட்சி தான் நடந்துகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். சார் சமீப காலமாக 500 ரூபாய் 1000 ரூபாய் தடை இப்படி வந்து புதிய இந்தியா பிறந்தது மாதிரி வந்து நிறையா திட்டங்கள் வந்துச்சு. எல்லாத்துக்கும் புதிய இந்தியா பிறந்தது பிறந்ததுன்னு தான் சொன்னாங்க. அந்த பிறந்த குழந்தை வந்து வளர்ந்துச்சா இல்லைன்னா வந்துட்டு ஊனமாக போச்சா இல்லைன்னா வந்து என்னாச்சு ஏது என்ன ஆகிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அப்டேட் எவனும் பண்ண மாட்டாங்க. அதுபோல் ஒரு புதிய மாடு பிறந்தது என்று இந்த மாட்டுக்கறியை இனிமேல் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு சொல்லியிருக்கு. பாப்போம் எவ்வளவு நாளைக்கு இந்த அரசு போகும். 3 வருஷம் முடிஞ்சுச்சு, இனி 2 வருஷம் இருக்குல்ல, அடுத்து வப்பாங்க ஆப்பு. நன்றி.